Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. தென்னிலங்கையில் தம்பதியொன்றின் கொடூரமான செயல், நள்ளிரவில் தாக்குதல். பாணந்துறையில் இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூடு. வெளியாகியுள்ள சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள், பரீட்சை ஆணையாளரின் முக்கிய அறிவிப்பு. வெளிநாடொன்றில் இலங்கையர்கள் உட்பட 149 பேர் அதிரடியாக கைது. யாழ் நகரத்தில் திடீர் சோதனை, யாழ் மாநகர முதல்வர் வழங்கிய அறிவுறுத்தல். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. மன்னாரில் மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிறுவன் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை நடைபெறும் திகதி பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தெரிவித்துள்ளார். அத்தோடு 2025ஆம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 2024ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. பரீட்சையில் தோற்றிய பரீட்சார்த்திகள் www.dunets.lk மற்றும் www.results.exam.government.lk தளத்தில் சுட்டெண் உள்ளிட்ட விவரங்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெறுபேறுகளை அறிந்து கொள்ள முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மத்துகம பிரதேசத்தில் நபரொருவர் மீது ஆசிட் தாக்குதல் நடத்திய கணவன் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண்ணொருவர் குளிப்பதை அயல் வீட்டு நபரொருவர் பார்வையிட்டமை தொடர்பான வாக்குவாதம் அதிகரித்ததை அடுத்து ஆசிட் வீசிய குற்றச்சாட்டில் தம்பதி கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தம்பதி அகலவத்தையில் உள்ள பிம்புரா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த 8ஆம் தேதி இரவு 7 மணியளவில் நடந்த அசிட் தாக்குதலில் காயமடைந்தவர் பிம்புரா ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் களுத்துறையில் உள்ள நாகோடா போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். காயமடைந்த நபரின் மகன் அசிட் தாக்குதல் நடத்திய பெண் குளிப்பதை அவர்களின் வீட்டின் ஜன்னல் வழியாக பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக அசிட் வீச்சு நடந்ததாகவும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே அசிட் வீச்சுக்குள்ளான நபர் நள்ளிரவு 12:20 மணியளவில் சந்தேக நபர்களின் வீட்டுக்கு சென்று ஏன் தன் மீது அசிட் தாக்குதல் நடத்தப்பட்டது என வினவியுள்ளார். இதன்போது அந்த தம்பதி மீண்டும் அசிட் தாக்குதல் நடத்தியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அகலவத்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இன்ஸ்பெக்டர் தம்மிக்க சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாணந்துறை ஹிரானா போலீஸ் பிரிவின் மாலமுல்லா பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் அறையில் தூங்கிக் கொண்டிருந்த ஒருவரை குறிவைத்து இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் வீட்டின் ஜன்னலை உடைத்து துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த நபர் மாலமுள்ள பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக 3 போலீஸ் குழுக்கள் மற்றும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. 2024-2025 ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையில் அனைத்து பாடங்களிலும் ஏ சித்தி பெற்ற பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கை 13,392 என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பரீட்சை முடிவுகள் வெளியீடு தொடர்பாக நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஏ சித்தி பெற்ற மாணவர்கள் மொத்த பரீட்சார்த்திகளில் 4.15% ஆகும். இதேவேளை சாதாரண தர பரீட்சையில் அனைத்து பாடங்களிலும் சித்தி அடையாத பரீட்சார்த்திகள் 2.34% எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சைக்கு மொத்தமாக 4,25,152 பேர் தோற்றியிருந்ததிலிருந்து 2,37,026 மாணவர்கள் உயர் தரத்திற்கு தகுதி பெற்றுள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானின் பைசலாபாத்தில் உள்ள மோசடி அழைப்பு மையம் ஒன்றில் பாகிஸ்தான் அதிகாரிகள் நடத்திய தேடுதலின் போது இலங்கையர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த தேடுதலின் போது மொத்தமாக 149 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 2 இலங்கையர்களும் அடங்குகின்றனர் என்பதை பாகிஸ்தானிய தேசிய சைபர் குற்றப்புலனாய்வு நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மோசடி அழைப்பு மையத்தில் அதிக வருமானம் தரும் முதலீட்டு வாய்ப்புகள் என்ற போர்வையில் பெரும்பாலானோர் ஏமாற்றப்பட்டு பெரும் தொகை மோசடி செய்யப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 78 பாகிஸ்தானியர்கள், 48 சீனர்கள், 8 நைஜீரியர்கள், 4 பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள், 6 பங்களாதேஷ் பிரஜைகள், 2 மியன்மார் நாட்டவர்கள், 1 சிம்பாப்வே நாட்டவர் மற்றும் 2 இலங்கையர்கள் அடங்குகின்றனர். யாழ்ப்பாணம் மாநகரத்தின் மத்தியில் பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் பகுதிகளில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கும் வகையில் விசேட திடீர் கள விஜயம் ஒன்றினை யாழ்ப்பாண மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசா கடந்த 8ஆம் தேதி மேற்கொண்டிருந்தார். மேற்படி விஜயத்தில் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம், பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள கடைகள், வீதியோர பழங்கள் விற்பனை ஊடாக போக்குவரத்து செய்ய முடியாமல் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் ஆராய்ந்து நடைபாதையில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த விற்பனை பொருட்களை அப்புறப்படுத்துமாறு கடை நடத்துனர்களுக்கு முதல்வரால் அறிவுறுத்தப்பட்டது. முதல்வரின் அறிவுறுத்தலை மீறி தொடர்ந்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் நடைபாதையில் விற்பனை பொருட்கள் காட்சிப்படுத்தப்படுமாக இருந்தால் மாநகர வருமான வரி பரிசோதகர்களினால் முன்னறிவித்தலின்றி பொருட்கள் மாநகர வாகனங்களை கொண்டு வந்து அகற்றப்படும் என்றும் வியாபாரிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. முதல்வரின் மேற்படி விஜயத்தில் மாநகர சபை உறுப்பினர்கள், மாநகர பொது சுகாதார பொறியியல் பிரிவு அதிகாரிகள், மாநகர பிரதான வருமான வரி பரிசோதகர் உள்ளிட்ட பலர் இணைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தின் சில இடங்களிலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமேல், வடமத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது.
மன்னார் நானாட்டம் பிரதான பாதையில் உள்ள நரவிக்குளம் பகுதியில் நடந்த விபத்தில் 4 வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக முருங்கன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரும் படுகாயங்களுடன் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாய், தந்தை, மகள் மற்றும் மகன் ஆகியோர் மோட்டார் சைக்கிளில் நானாட்டம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது மன்னார் நோக்கி சென்ற சிறிய லொரியுடன் மோதி குறித்த விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.